எழுதி தரேன், பேப்பர்ல எழுதி தரேன். இந்த மண்டபத்தை, இதை மண்டபம்னு சொல்லக்கூடாது, இந்த முருகனுடைய கோவிலை விட்டு நீங்கள் வெளியே செல்வதற்கு முன்பாக உங்களுடைய தலையெழுத்தை முருகப்பெருமான் மாற்றிதான் அனுப்புவார், மாற்றிதான் அனுப்புவார். இதை நீங்க வேணா டெஸ்ட் பண்ணணுமா? நீங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி, நீங்க எந்த ஊர்ல வேணா இருக்கலாம், நீங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி முருகப்பெருமான் கால் மேல கால் போட்டு உங்க வீட்டுல உட்கார்ந்து வாடான்னு கூப்பிடுவார், கூப்பிடுவார். போறதுக்கு போகும்போதே உங்களை முந்திக்கிட்டு ஒரு வண்டி போகும். அந்த வண்டியில என்ன இருக்குன்னு தெரியுமா? யாம் இருக்க பயமே, யாம் இருக்க பயமே. பார்த்தோன்னே உடம்பெல்லாம் சிலுத்துரும். எப்பா இப்பத்தாயா நினைச்சேன், இப்பத்தான் நினைச்சேன். உடம்புக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும்போதுங்க. அப்ப சொல்லுவான், டே என்ன பிரச்சனை இருந்தாலும் இப்ப வர சொல்ற, கியூல நிக்க சொல்லு. சாமி அருணகிரிநாதர் சொல்றார், காது காதா அப்புறம் பிரச்சனை வர சொல்லு.